Praise Lord. யோவான் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று தேவ வார்த்தையின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே அநேக போராட்டங்களும் ஓத்திரங்களும் உண்டு. இருந்தாலும் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்கின்ற பொழுது, ஆமென், அல்லேலூயா, கிறிஸ்துவுக்காக நிற்கக்கூடியவர்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய துக்கங்களும் ஓத்திரங்களும் நிச்சயமாக அவர்களை விட்டு நீங்கி அவர்களுடைய வாழ்விலே ஒரு நிரந்தரமான சந்தோஷம் உண்டாகும் என்று இந்த நேரத்திலும் நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிறார். அவருக்காக நாம் இந்த பூமியிலே ஜீவிக்கின்ற பொழுது நம்முடைய எல்லா துக்கங்களையும் ஓத்திரங்களையும் நீக்கி நம்முடைய வாழ்விலே ஒரு நிரந்தரமான சந்தோஷத்தை தர போதுமானவராகவே நமது தேவன் இருக்கிறார். ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வருகின்ற பொழுது எப்படி அவள் துக்கம் அடைகின்றாளோ, ஆமென், அந்த குழந்தையை பெற்றதும் அந்த குழந்தையின் முகத்தை பார்த்ததும் அவளுடைய பிரசவ காலத்திலே காணப்பட்ட வேதனைகளும் வலிகளையும் அவள் மறந்து எப்படி ஒரு சந்தோஷ மனநிலைக்குள்ளாக வருகிறாளோ, எப்படி அவளுடைய வாழ்விலே ஒரு சந்தோஷம் காணப்படுகின்றதோ, அதுபோல இந்த நாளிலும் கிறிஸ்துவுக்காக ஜீவிக்கக்கூடியவர்கள், ஆமென், அல்லேலூயா, இந்த நாளிலும் ஓத்திரத்தோடு போராட்டத்தோடு இருக்கக்கூடிய தேவ ஜனங்களுடைய வாழ்விலே ஒரு சந்தோஷம், அது நிரந்தரமான ஒரு சந்தோஷமாக நிச்சயமாக இருக்கும் என்று நாம் இந்த நேரத்திலும் வேத வார்த்தையின் மூலமாக பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று வேதம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்விலே இருக்கக்கூடிய எல்லா துக்கங்களை நீக்கி நம்மை சந்தோஷமாக இந்த பூமியிலே நிலைநிறுத்த போகிறார் என்பதிலே நீங்கள் முதலாவது விசுவாசம் கொள்ளுங்கள். விசுவாசத்தினாலே நாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருப்போம். அவர் நம்மை சோத்ரா ஹல்லேலூயா எல்லா காரியங்களிலும் உயர்த்தி இந்த பூமியிலே அநேக ஆசீர்வாதங்களோடு கிருபையோடு நம்மை நிலைநிறுத்துவார். இந்த இரவு நேரத்திலும் இந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகளை அப்பா இந்த நிமிடம் வரையில் உம்முடைய சிறகடின் கீழாக மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்து வந்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுடைய வாழ்வில் எவ்வளவு போராட்டங்கள், பலவீனங்கள் ஆண்டவரே, ஓத்திரங்கள் காணப்பட்டாலும் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் தாமே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்கிற வேத வார்த்தையின்படியாக உம்முடைய பிள்ளைகளுடைய ஜனங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா துக்கங்களும் மாறும்படியாக இந்த இரவு நேரத்தில் எங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே அப்படியே செய்ய போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த நாட்களிலே காணப்பட்ட எல்லா உபத்திரவங்களும் பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை விட்டு முழுமையாக மாறும்படியாக ஆண்டவரை எங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நேரத்திலும் ஆண்டவரை எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு விசையாக மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.